TVS Scooty Zest one ten gloss ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபீச்சர் இருக்குதுன்னு பார்த்தலாங்க. ஃபீச்சர் வந்து ஷட்டர் லாக் இருக்குது, speedometer unlock meter, odometer unlock, trip meter unlock meter, fuel gauge இருக்குது. வண்டி மைலேஜ் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜின் சிசி நூற்றி ஒம்பது புள்ளி ஏழு சிசி வருதுங்க. இன்ஜின் டைப் வந்து single cylinder, four stroke air cooler, spark ignition சிஸ்டம்ங்க. Maximum power ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்று பிஎஸ், ஏழாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து எட்டு புள்ளி எட்டு என்எம், அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ங்க. Front brake drum type, rear பிரேக்கும் drum type. Fuel tank capacity நாலு புள்ளி ஒம்பது லிட்டர் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் TVS Scooty Zest one ten gloss model ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க தொண்ணூற்றி நாலாயிரரூபா வருதுங்க. ஸ்கூட்டி ஜெஸ்ட்லேயே வந்து மேட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் இருக்குங்க. அந்த மாடல் வண்டி ரேட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போட்டுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.